Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக அரசு அதிகாரிகளே களத்தில் இறக்கிவிட்ட கொடுமை இப்பொழுது அரங்கேற துவங்கி இருக்கிறது. அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் கோடிகளை குவித்திருக்கிறார்கள். நீங்கள் நேரு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியாளர் பதவி வேண்டாம், கார்ப்பரேஷன் கமிஷனர் பதவி கொடுங்கள். அது மாவட்ட ஆட்சியாளரை விட ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு கார்ப்பரேஷன் கமிஷனர்கள் பல கோடி கொட்டுகிறது. மக்கள் வரிப்பணம் பல கோடி வசூலிக்கப்பட்டு அது திருப்பி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த மாநகராட்சி குறைந்தபட்சம் ஒரு 500 கோடி ரூபாய் ஒரு வருடத்திற்கு. சென்னை, கோவை, திருச்சி, இப்படி மதுரை, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சி கமிஷனர்கள் பல ஆயிரம் கோடியை கொள்ளையடிக்க முடியும் என்று நிரூபித்திருக்கிறார். வேலுமணி காலத்திலும் கொள்ளை, நேரு காலத்திலும் கொள்ளை, கார்த்திகேயன் ஐஏஎஸ் இரண்டு ஆட்சிகளிலும் கொள்ளை. அமைச்சர்களுக்கு இணையான பல ஆயிரம் கோடிகளை குவித்திருக்கிறார் பிரகாஷ் ஐஏஎஸ், கார்த்திகேயன் ஐஏஎஸ். இப்பொழுது நீங்கள் சந்திரமோகன் ஐஏஎஸ், கர்நாடகாவை சேர்ந்த இந்த சந்திரமோகன் ஐஏஎஸ் நீங்கள் 10 கோடி ரூபாயை பெங்களூருக்கு விமானத்திலே எடுத்துக்கொண்டு போகிறார். இங்கே இருக்கக்கூடிய புலனாய்வு புலிகள், மீடியா என்ற பேருக்கு தரகர்கள் எந்த செய்தியும் பதிவு செய்வதில்லை. ஒரு அதிகாரி 10 கோடி ரூபாயை எடுத்துக்கொண்டு போய் சென்னை விமான நிலையத்தில் மாட்டிக்கொண்டார். அப்படி மாட்டிக்கொண்ட பிறகு அவர் விமானத்தில் பயணத்தை ரத்து செய்து திருப்பி அனுப்பப்படுகிறார். ஏன் அந்த 10 கோடி ரூபாயை பறிமுதல் செய்யவில்லை? அதிகாரி லஞ்சம் வாங்கினால் பறிமுதல் செய்வது கிடையாதா? இப்பொழுது அந்த அதிகாரி செகண்ட் ஏசியில் தேங்காய் மாங்காயை போல சாக்கு மூட்டையிலே கொண்டு போகிறார். இப்படி கோடி கொள்ளையடிக்கப்பட்ட இந்த சூழல்ல பிரவீன்குமார் ஐஏஎஸ், முன்னாள் கார்ப்பரேஷன் உயர் அதிகாரி, மதுரை மாவட்ட கலெக்டராக மூர்த்தி போட்டு நீங்கள் மூர்த்தி பெரிய கீர்த்தியாக பல ஆயிரம் கோடி.
அதே போல சுகபுத்ரா ஐஏஎஸ் விருதுநகர் கலெக்டர். எங்கெங்கே திமுக பலவீனமாக இருக்கிறதோ மாவட்ட ஆட்சியாளர்கள் ஊழல் செய்த கார்ப்பரேஷன் துறை மாவட்ட ஐஏஎஸ் அதிகாரிகளை அந்த மாவட்டத்திலே பொருத்தி எப்படியாவது மாணிக் தாகூர் வெற்றி பெற்றதைப் போல ரீகவுண்டிங் தோத்து போன ஒரு மனிதன் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வர முடிகிற நாடு நம்ம நாடு தான், இந்தியா தான். ரீகவுண்டிங் மினிஸ்டர் மிஸ்டர் ப சிதம்பரம், ஒரு சிவகங்கை நாடாளுமன்றத்தில் தோற்று போன ஒருவர் இந்தியாவுக்கே நிதியமைச்சராக வர முடியுங்கிற கூத்து இந்தியாவில் தான். இப்படி ஐஏஎஸ் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழு தமிழ்நாடு முழுக்க எல்லா கார்ப்பரேஷன் அதிகாரிகள் தான். கார்ப்பரேஷன் கமிஷனராக மட்டுமே கொடுங்கள், எங்களுக்கு மாவட்ட ஆட்சியாளரே வேண்டாம். மாவட்ட ஆட்சியாளர் விட கார்ப்பரேஷன் கமிஷனர்கள் பல ஆயிரம் கோடியை கொள்ளையடிக்கிற பொழுது 10% மிஸ்டர் 10% 1000 கோடி ரூபாய் அடித்தால் 100 கோடி ரூபாய் வந்துடுது அதிகாரிகளுக்கு. இந்த அதிகாரிகள் திருடுவதை அமலாக்கத்துறை பார்த்து கொண்டிருக்கிறது, வருமான வரித்துறை பார்த்து கொண்டிருக்கிறது. இதுதான் பாஜக. திமுகவை ஒழித்து விடுவான், திமுகவை எதிர்த்து விடுவான். இந்த அதிகாரிகளை சிறையில் போட்டாலே திமுக ஒழிச்சிடலாம். திமுகவை பாய்த்து கொள்ள பாஜக விரும்பவில்லை. ஏன்? 16-11 பாஜகவை கவிழ்த்துகிற பொழுது இந்த திமுக தாங்கி பிடிக்கும் என்று நீங்கள் கோபாலபுரம் மாமி, மயிலாப்பூர் மாமியான நிர்மலா சீதாராமனுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதன் காரணமாக திமுக அமைச்சர்கள் மீதோ அதிகாரிகள் மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கட்டி காப்பாற்றப்படும். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். திமுகவில் இப்போ கனிமொழி லைம் லைட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறார். என்ன காரணம்? திமுக தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களில் பலவீனமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களில் ஆர்சி, சிஎஸ்ஐ, பெந்தகோஸ் இந்த கிறித்துவ வாக்குகள் விஜய்க்கு மடைமாற்றம் செய்யப்படுவதற்கான வேலை துவங்கிவிட்டது. ஜேபிஆர் பேத்தியால், வில்சனுடைய தாயால், இந்த வில்சன் ஜேபிஆர் மகள் இவர்கள் செய்கிற லாபியை உடைப்பதற்கு கனிமொழி தரை இறக்க செய்யப்பட்டிருக்கிறார். கிறித்துவ நாடார்கள், கிறித்துவ மீனவர்கள், கிறித்துவ சமூகம், ஆர்சி, சிஎஸ்ஐ, பெந்தகோஸ் இது விஜய்க்கு மடைமாற்றம் செய்யாமல் திமுக தக்க வைத்துக் கொள்வதற்காக நாடார், மீனவர் இரண்டு சமூக வாக்குகள்.
திருப்புவதற்காக கனிமொழி டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டினுடைய தெற்கு மாவட்டத்திற்கு திருப்பி விடப்பட்டிருக்கிறார். இதுதான் கனிமொழி பரபரப்பாக மீண்டும் புத்துயிர் வருவதற்கான ரகசியம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இப்படி திமுக, அதிமுக, அதே போல் இப்போ மிகப்பெரிய எதிர்பார்ப்பு விஜய்க்கு வந்திருக்கிறது. விஜயுடைய ஆலோசகர், அரசியல் ஆலோசகர் janarogyasami, இவர் கிறித்துவ மிஷனரியுடைய வாக்குகள் எங்கும் சிதறாமல் பார்த்து கொள்வார். இது வேலை ஆரம்பித்தாகிவிட்டது. இந்த வேலை vijay காங்கிரசுக்கு மடைமாற்றுவதற்கு காரணம் ராகுல் பிரதமராவதை பற்றி KC வேணுகோபாலுக்கும் பிரவீன் சக்கரவர்த்திக்கும் மாணிக் தாகூருக்கும் கவலை இல்லை. யாருக்கு கவலை? எப்படியாவது கேரளாவில் ஆர்சி கிறித்துவர்களுடைய வாக்கை பெற்றால் முதலமைச்சர் நாற்காலி உறுதி. ஆதலால் காங்கிரஸை உடைத்து கொண்டு வந்து விஜயோடு பொருத்தி பார்க்கிற வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். கேரளாவிலும் முதலமைச்சர் ஆவதற்கு விஜயுடைய அந்த ஆர்சி கிறித்துவ வாக்கு தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டில் தெற்கு கடற்கரையோரம் நீங்கள் vijay வசந்த், ராபர்ட் புரூஸ் இவர்களெல்லாம் கிறித்துவ வாக்குகளை நம்பித்தான் காங்கிரஸில் வெற்றி பெற்றார்கள். இதற்கும் தேவைப்படுகிறது. பாண்டிச்சேரியில் காங்கிரஸ் ஆட்சி, நாராயணசாமி முதலமைச்சர் ஆவதற்கும் vijay ரசிகர்கள் தேவைப்படுகிறார்கள். இதுதான் இப்போ ஒரே கல்லில் மூன்று மாங்காய் அடிக்க ஆரம்பித்திருக்கிறது காங்கிரஸ். ஆனால் திமுக என்ன செய்கிறது? காங்கிரஸை உடைத்து கொண்டு போகக்கூடிய நபர்களை கண்டுபிடித்து செல்வ பெருந்தகை மூலமே மாவட்ட தலைவர்கள் மாற்றப்பட்டு விட்டார்கள். சத்தம் ஓய்ந்து விட்டது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் அறிவாலயத்தில் தான் இருக்கிறார். யார் தலைவராக வர வேண்டும் என்பதை அறிவாலயத்தில் இருந்த தலைவர் தான் முடிவு செய்வார். முன்பு கருணாநிதி முடிவு செய்தார், இப்பொழுது ஸ்டாலின் முடிவு செய்கிறார். எதிர்காலத்தில் உதயநிதி முடிவு செய்வார், அதற்கு பிறகு இன்பநிதி முடிவு செய்வார். இதுதான் காங்கிரஸ். அமைச்சர்கள் எப்படி அடிக்கிறார்களோ கொள்ளை, அதே போன்று கொள்ளை செல்வ பெருந்தொகை அடிக்கிறார். அதன் காரணமாகத்தான் காங்கிரஸை உடைத்து கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிற அந்த ஒற்றை பார்ப்பால் பிரவீன் சக்கரவர்த்தி, டெல்லி தரகர் மாணிக் தாக்கூர், தமிழ் பேர் இல்லையா, நான் இந்திக்காரன், நான் பெங்காலி என்ற தமிழர் அடையாளத்தை மறைத்த நபர் தமிழ்நாட்டு அரசியல்வாதி. இந்த மாணிக் தாகூர் என்ற தரகர் 2009இல் மௌரியா ஷெரட்டன் போன்ற 5 நட்சத்திர ஓட்டல்களில் இந்த குலாம் நபி ஆசாத்துக்கு சேவை செய்தவர் தான் இந்த மாணிக் டாக்கூர். சுதர்சன நாச்சியப்பன் உறவினர் தம்பி, இப்படி ஏதோ சித்தப்பாமா பெரியப்பா மகன். சசிகலா புஷ்பாவை இரண்டாம் திருமணம் செய்தவர் டெல்லியில் ஒரு பெரிய தரகர். இந்த தரகர்கள் தான் தமிழ்நாட்டு தரகர்கள். தமிழ்நாட்டில் சப்ளை சர்வீஸ், இதை தாண்டி எந்த தேசிய தியாகமும் இல்லை, தேக தியாகம். இந்த நபர்கள் காங்கிரஸை உடைத்து கொண்டு விஜயோடு செல்ல வேண்டும் என்று விரும்பியதை செல்வ பெருந்தகை மூலம் ஸ்டாலின் உடைத்தெறிந்து விட்டார். காங்கிரஸோடு கூட்டணி இப்போ வைக்க வேண்டும் என்று விரும்புகிற மாவட்ட தலைவர்கள் பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாகூர் பேச்சை கேட்டுக்கொண்டு சொல்லுகிற அந்த மாவட்ட தலைவர்கள் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டார். இது காங்கிரஸ் திமுகவையோடு விலகி கொண்டு விஜயோடு போக வேண்டும் என்று கருத்து தெரிவித்த பல பேர் இப்பொழுது நடுச்சந்திக்கு வந்துவிட்டார். அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் யாரை மாவட்ட தலைவராக வைக்க வேண்டும், யாரை மாநில தலைவராக வைக்க வேண்டும் என்பது அவர் தான் இறுதி முடிவு. இதில் பிரவீன் சக்கரவர்த்தியோ மாணிக் டாக்கூரோ இது செய்ய முடியும். இதுதான் இன்றைய அரசியல். இன்றைய அரசியல் திமுக எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் வலுவாக கால் ஊன்றி விட வேண்டும். இதற்காக மூர்த்தி பல பெட்டிகளை பல மூட்டைகளை வைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு கிறித்துவ வாக்குகளும் காங்கிரஸ் வாக்குகளும் இணைய வேண்டும். இணையுமா இணையாதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு பக்கம் திமுக அதிகாரிகள் ஐஏஎஸ்களெல்லாம் நீங்கள் களத்தில் இறக்கி விடப்பட்டு அவர்கள் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். பாஜக அதிமுக கூட்டணி இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பது நீங்கள் வேடிக்கையாக இருக்கிறது. இந்த சூழலில் நீங்கள் விஜயை பொறுத்தவரை vijay என்ன செய்ய போகிறார்? vijay திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இரண்டு கூட்டணிகளையும் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதுதான் பெரிய கேள்விக்குறி.
விஜயுடைய பாட்டு தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. கொக்கோ கோலா விளம்பரத்திற்கு 5 கோடி ரூபாய் விளம்பரத்திற்காக வாங்கி கொண்டு கொக்கோ கோலா பிரவுனு கலருடா, என் அக்கா ஒன்று அதே கலருடா, இதுதான் விஜயுடைய பாட்டு. இந்த பாட்டின் மூலம் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், கொக்கோ கோலா பிரவுன் கலர், என் அக்கா பொண்ணு அதே கலர், இதுதான் அவருடைய அரசியல். என்டிடிவியிலிருந்து ஒரு பேட்டி எடுப்பதற்காக வந்திருக்கிறார். அவரை பேட்டி கொடுக்க முடியாது. ஆஃப் கேமராவை ஆஃப் பண்ணி வச்சுக்கோ, அப்போ நான் பேட்டி தர்றேன், நான் சொல்லுவதை எழுதிக்கொள், குறித்துக்கொள். ஏன்னா என்டிடிவி லைவாக பேட்டி கொடுத்தா vijay எக்ஸ்போஸ் ஆயிடுவார். அவன் கேட்குற கேள்விக்கு பெப்ப பெப்ப பதில் சொல்ல முடியாது. பெரிய அரசியல்வாதி அல்ல, ஆழ்ந்த சிந்தனைவாதி அல்ல. அவருக்கு என்ன தெரியும்? திரைப்படத்துறையை பற்றி தெரியும். அரசியலில் திமுக அதிமுகவை எதிர்ப்பதற்கு, ஒழிப்பதற்கு மக்களால் இறக்கி விடப்படுகிற ஒரு சக்தி திமுக அதிமுக. 2 பேர் மீதும் மக்களுக்கு வெறுப்பு. இங்கே knneru, அங்கே வேலுமணி. புதுக்கோட்டையில் விஜயபாஸ்கர், அகிலா தம்பி, அண்ணாமலை மச்சான், இப்படி எல்லா மாவட்டங்களிலும் தங்கமணியினுடைய தோளை தட்டி கொடுக்கிறார் மோடி. 3 லட்சம் கோடி, 3 லட்சம் டன், 3 லட்சம் கோடி அல்ல, 3 லட்சம் டன் நிலக்கரி எங்கே போனது? அதற்கான பணம் எங்கே? தங்கமணி வீட்டிலே கிடக்கிறது. மோடியிடம் கோப்பு இருக்கிறது. இதை பாதி 1.5 லட்சம் கோடி மின்சார துறை அமைச்சராக முன்பு இருந்த செந்தில் பாலாஜி பணத்தை வாங்கிட்டார், கோபாலபுரத்துக்கு கொடுத்துட்டார். தங்கமணி 1.5 லட்சம் டன் வாங்காத நிலக்கரியை பாஜகவிடம் கொடுத்து வச்சிருக்கார், அதானியிடம் கொடுத்து வைத்திருக்கிறார். அதானி அத்தனையும் வைத்துக் கொள்வார். ஓபிஎஸோட பணம் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் வைத்துக் கொண்டது 10,000 கோடி மக்களிடம் கொள்ளையடித்து, மக்கள் இன்னும் எந்த சூடு சொரணையும் இல்லாமல் காக்கா பிரியாணிக்கு காத்து கொண்டு நிற்கிறான். இந்த அரசியல் திமுக அரசு அதிகாரிகளை வைத்து எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறது. vijay எப்படியாவது கிறித்துவர்களை, முஸ்லீம்களை, தலித்து வாக்கு வங்கி நமக்கு வருகிற திரைப்பட ரசிகர்கள் அத்தனை பேர் அவர்கள் தான். மேட்டுக்குடியைச் சேர்ந்த படித்த பண்பாளர்கள் நீங்கள் vijay வாக்கு வங்கியிலே இல்லை.
திமுக தலித் வாக்கு வங்கி, அதிமுக தலித் வாக்கு வங்கி, கிறித்துவ முஸ்லீம் வாக்கு வங்கி, இதுதான் விஜயினுடைய வாக்கு வங்கி. ஆக vijay இப்படி ஒரு எதிர்கால திட்டத்தில் இருக்கிறார். அதிமுக பாஜக இவர்கள் ஓட்டை பிரித்தால் நாம் அதிகாரத்துக்கு வந்து விடுவோம் என்று எடப்பாடி தரப்பு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.